Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நான் ஒரு இலக்கணம் ஒரு pdf தரப்போகிறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம 2025 குரூப் 4 இருக்குது பார்த்தீங்களா? 2025 குரூப் 4 நியூ சிலபஸ்க்கு நீங்கள் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. அது படிக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக மார்க் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு pdf இருந்தால் நல்லாயிருக்குமே, அதில் வந்து எல்லாமே கவர் ஆகணும். இப்படியே இலக்கணத்துலேருந்து கலைச்சொற்கள் எல்லாமே, இப்போ வந்து 2003 எடிஷன் புக்கு, சிறப்பு தமிழ் புக்கு, ஓல்டு தமிழ் புக்கு எல்லாமே நமக்கு கவர் ஆகணும், ஓகேங்களா? சுரேஷ் புக்லேயே இது வந்து இலக்கணத்தில் எல்லாமே கரெக்டாக தான் கவர் ஆகிட்டு இருக்குது. எனக்கு வந்து புக்கு வேணாம், எனக்கு வந்து பிடிஎஃபாக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும் இல்லையா அப்படிங்கிறவங்க மட்டும் வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக, ஓகேயா? இப்போது உங்களுக்கு இந்த pdf இருந்துச்சுன்னா நீங்கள் தமிழில் 85க்கு கிட்டத்தட்ட ஒரு 80 பக்கம் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இந்த pdf வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு இருக்குங்களா, புக் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் அந்த புக்கில் இருக்குது, ஓகேயா? அதனால் வந்து இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற புக்கு கிடையாது, யாரும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, ஓகேங்களா? அந்த வீடியோ அந்த புக்கோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. பார்த்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃபாக படிக்காதீங்க, மொபைலில் படிங்க. அதான் வந்து மொபைலில் இல்லை, ஃபிசிக்கலாக வச்சு கையில் படிங்க, ஓகேங்களா? போயிட்டு இந்த புக்கு இருக்கா, அந்த புக்கை நீங்கள் ஃபிசிக்கலாக வச்சு படித்தா தான் நல்லாயிருக்கும். பிடிஎஃபாக யாரும் எதிர்பார்க்காதீங்க. சரி, நான் இந்த பிடிஎஃபோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னிலேருந்து தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. ஸோ இன்னிலேருந்து மஸ்ட்டு மஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.